அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் செய்யும்போது நமக்கு கை மேலே பலன் கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது பூண்டு வச்சு ஒரு பரிகாரம் வந்து செஞ்சு காட்டியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். மேலும் அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். மேலும் இந்த வாரம் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். நல்ல பலன் வந்து கிடைக்கும். நம்மள நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா நிறைய விதமான பிரச்சனைகள் இருக்குது. கடன் தொல்லை இருக்குது, கவலை இருக்குது, திருமணம் ஆகலைன்ட்டு இருக்குது, வேலை கிடைக்கலன்ட்டு இருக்குது, வீடு கட்டலைன்ட்டு இருக்குது, இன்னும் நிறைய கவலைகள் இருக்குது. இன்னும் சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகளையெல்லாம் நம்ம மனசுலேயே போட்டு புழுங்கி தள்ளிட்டுருப்போம். நம்மளுக்கு இதுக்கான பரிகாரங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா செய்வதற்கு நேரமும் வந்து ஒத்துழைக்க மாட்டேங்குது. ஏன்னா வேலைக்கெல்லாம் போகிற பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறதே ஒரு பெரிய கஷ்டமான விஷயமா இருக்கும். அப்படி இருக்கும்போது சில பரிகாரங்களை செய்யறதுங்கிறது அவங்களால முடியாமல் இருக்கும். அதாவது செய்யலான்னு விருப்பம் இருக்கும், ஆனால் செய்வதற்கு வந்து சூழ்நிலை வந்து ஒத்து வராது. இப்போது ஒரு சினிமாவில் கூட சொல்லியிருப்பாங்க, நிறைய பிரச்சனை இருக்கும். அதாவது ஒருத்தர் வந்து சொல்லியிருப்பார், எனக்கு கண்ணு தெரியல, காது கேட்கல, 6 மணிக்கு மேலே பார்வை தெரியாது, காலில் ஆணி, நடக்க முடியாது, இத்தனை பிரச்சனை இருக்குது, ஆனால் ஏதாவது ஒரு மருந்து மூலமாகவே இது எல்லாம் சரியாயிடணும் அப்படின்னு வந்து கேட்பார். இப்போ நம்மள நிறைய பேர் அப்படி தான் இருக்கோம். நிறைய விதமான பிரச்சனைகள் இருக்குது, ஆனால் ஏதாவது ஒரே ஒரு சிம்பிளான ஒரு மெத்தடை சொல்லுங்கள், அதன் மூலமாகவே எங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் வந்து நினைக்கிறோம். கமெண்ட்லேயும் வந்து எங்கிட்ட அதுதான் வந்து கேட்குறீங்க. அந்த மாதிரி ஒரு மந்திர வார்த்தை இருக்குது, வெறும் 4 எழுத்து தான். அதை சொன்னீங்க அப்படின்னாவே போதும், உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக நொடியில் வந்து தீரும். அது எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த கடன் பிரச்சனை, கஷ்டம், நோய் இதெல்லாம் தாண்டி இன்னும் நிறைய வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைன்னு சொன்னேன் இல்லையா, அது மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த 4 எழுத்தை சொன்னீங்க அப்படின்னாவே போதும். மேலும் ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டீங்க, ஏதோ உங்களுக்கு ஒரு பிரச்சனை திடீர்னு வந்துருச்சு அப்படிங்கும் போதும் இந்த 4 எழுத்து மந்திரத்தை நீங்கள் 3 முறை சொன்னீங்கன்னாவே போதும், அந்த பிரச்சனைக்கான தீர்வு உடனே உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உதவி நிச்சயமாக வந்து கிடைக்கும். என்ன சொல்கிறீங்க, அப்படியெல்லாம் ஒரு மந்திரம் இருக்கா? பூஜை செய்யாமல் வழிபாடு இல்லாமல் ஒரு மந்திரம் மட்டும் சொன்னாலே போதுமா, பிரச்சனை தீருமா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது தெரியுது. உண்மை வந்து அதுதான். அந்த 4 எழுத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாவே நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனை எல்லாமே வந்து நீங்கும். இந்த மந்திரம் ஒரு மகரிஷியால் உருவாக்கப்பட்ட மந்திரம்தான். மேலும் இதை சொல்வதற்கு எந்த ஒரு கட்டுப்பாடுகளுமே இல்லை. அதாவது நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி தான் சொல்லணும், பூஜை அறையில் அமர்ந்து தான் சொல்லணும், சுத்தபத்தமாக இருந்து தான் சொல்லணும், அசைவம் சாப்பிட்டா சொல்லக்கூடாது, பீரியட்ஸ் டைமில் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு கட்டுப்பாடுகளுமே இல்லை. நமக்கு எப்போவெல்லாம் பிரச்சனை வருகிறதோ அந்த சமயத்துலலாம் சொல்லலாம். மேலும் பிரச்சனையே இல்லைன்னாலும் காலையில் எழுந்த உடனே கூட 3 முறை இந்த மந்திரத்தை சொன்னோம்னாவே போதும், அன்றைய நாள் முழுவதுமே நமக்கு இன்பமானதாக இருக்கும். ஒரே நாள்லேயே இப்படி நல்லது நடக்குது அப்படிங்கும்போது தினந்தோறும் காலையில் நம்ம எழுந்ததும் இதை சொன்னோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையினுடைய அர்த்தமே ரொம்ப அழகாக மாறும். இந்த மந்திரத்தை காகபுஜண்ட மகரிஷியால் நமக்கு வழங்கப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். இது நிறைய பேர்த்துக்கு இந்த வார்த்தை தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அர்த்தமே தெரியாமல் ஒரு மந்திரமாக மட்டும் இதை அவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. எதுவுமே அர்த்தம் தெரிஞ்சு நம்ம அதை பயன்படுத்தும் போது அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். சரி, முதல்ல என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லிடுறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நற்பவி, நற்பவி, நற்பவி. இதை நீங்கள் ஒரு நாளைக்கு 3 முறைக்கு மேலே சொன்னீங்க அப்படின்னாவே உங்களுடைய வாழ்க்கையில் மிராக்கல்ஸ் கண்டிப்பாக நடக்கும். இந்த மந்திரத்தை மோகன மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மந்திரத்தை யாரெல்லாம் 3 முறைக்கு மேலே சொல்கிறாங்களோ அவங்க வீட்டில் இருக்கிற எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கும் அப்படின்னே சொல்கிறாங்க. மேலும் இந்த மந்திரத்தை நம்மளுக்கு எப்போவெல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்த சமயத்துலெல்லாம் நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம் அப்படிங்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய கடன்கள், கஷ்டங்கள் எல்லாமே தீரும். மேலும் கெட்ட சக்தி எதுவுமே நம்மளை நெருங்காது. மேலும் இந்த மந்திர வார்த்தையை நீங்கள் நல்ல மஞ்சளும் ஜவ்வாதும் இல்லைன்னா மஞ்சளும் பச்சை கற்பூரமும் கலந்து கொஞ்சம் பன்னீரும் கலந்து அல்லது தண்ணீராவது கலந்து ஒரு கெட்டியான பேஸ்ட் போல செஞ்சுட்டு நிலைவாசல் கதவு இருக்குது இல்லையா, அதில் நீங்கள் உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரல் கொண்டு எழுதி வைப்பதன் மூலமாக உங்கள் வீட்டுக்கு யாராவது கெட்ட எண்ணத்தில் வந்தாங்கன்னா கூட உங்களுடைய கதவை பார்த்து அந்த நற்பவி அப்படிங்கிற வார்த்தையை தான் அவங்க மனசில் பதிய வைப்பாங்க. அப்படி சொல்லும் போதே அவங்க மனசுல இருக்கிற கெட்டதெல்லாம் அழிஞ்சு நல்ல எண்ணங்கள் மட்டுமே ஊடுருவும். அப்படி நல்ல எண்ணங்களோடு அவங்க உங்க வீட்டுக்குள்ள வரும்போது ஏதாவது ஒரு கெட்டது பண்ணலான்னு நினச்சிருந்தா கூட அவங்க மனசு மாறிடும். ஏன்னா இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லவை நடக்கட்டும், நல்லவை உண்டாகட்டும், நல்லது உண்டாகட்டும் அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ மற்றவங்க அந்த மாதிரி பார்த்துட்டு நம்ம வீட்டு கதவை பார்த்துட்டு நல்லது உண்டாகட்டும் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நம்மளுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதனால தான் இதை எல்லாருக்கும் தெரியும்படி நல்லா பெருசாகவே உங்களுடைய நிலைவாசல் கதவுல எழுதி வைங்க. மேலும் காலையில் எழுந்ததுமே 3 முறைக்கு மேலே, அதாவது ஒரு 5 முறையாவது இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. மேலும் எப்பவெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பவெல்லாம் சொல்லுங்க. ஏதேனும் இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும் போதும் உங்களுக்கு சீக்கிரமா ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும்னு நினைக்கும் போதும் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மேலும் இந்த மந்திரத்தை வேறு ஏதாவது ஒரு முக்கியமான நோக்கம் வந்து உங்களுக்கு நிறைவேறணும், சீக்கிரமாக ஒரு விருப்பம் வந்து நிறைவேறணும், சீக்கிரமாக ஒரு வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா? அது நிறைவேறுவதற்காக ஒரு 108 முறை ஒரு நோட்டில் நீங்கள் இது எழுதுவதன் மூலமாக கட்டாயம் உங்களுடைய விருப்பங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நடக்கும். இப்படி எழுதும்போது நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்து எழுதணும். நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த நற்பவி அப்படிங்கிற வார்த்தையை. ஆனால் இன்றைக்கி இதற்குண்டான பலனையும் வந்து தெரிஞ்சிருப்பீங்க, அர்த்தத்தையும் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. இனிமேல் அதாவது இந்த வீடியோ பார்த்த பிறகு நிலைவாசல் கதவில் மறக்காமல் அந்த வார்த்தையை நீங்கள் எழுதி வைங்க. தினமும் 3 முறைக்கு மேலே கண்டிப்பாக உச்சரிங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நம்ப முடியாத பல அதிசயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.